Welcome to T N P S C self preparation YouTube channel. இன்றைக்கி நம்ம செவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிற பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வீடியோ தான் பார்க்க போகிறோம். குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குறள் கூட்டல் ஆகும். வான் ப்ளஸ் ஒலி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வானொலி. இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை கூட்டல் இல்லாத என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஒப்புமை இல்லாத. குற்றியலுகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். வரகு யாது என்பதனை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா வரகு கூட்டல் யாது. வரகு யாது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வரகு கூட்டல் யாது. அடுத்து குற்றியலிகரம் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். குற்றியலிகரம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். கொக்கிய கொக்கியாது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கொக்கு கூட்டல் யாது. நாடியாது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நாடு கூட்டல் யாது. தோப்பியாது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தோப்பு ப்ளஸ் யாது. எனப்படுவது யாது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எனப்படுவது கூட்டல் யாது. கேள் கூட்டல் மியா கேண்மியா. செல் கூட்டல் மியா சென்மியா. காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது காடு கூட்டல் எல்லாம். காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது காடு கூட்டல் எல்லாம். கிழங்கு கூட்டல் எடுக்கும் என்பதனை பிரித்து எழுத சேர்த்து எழுத கிடைப்பது கிழங்கெடுக்கும். கிழங்கு கூட்டல் எடுக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கிழங்கெடுக்கும். பெயரறியா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மனம் கூட்டல் இல்லை. மனமில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மனம் கூட்டல் இல்லை. நேற்று ப்ளஸ் இரவு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நேற்றிரவு.